மீண்டும் வேதத்தை நன்றா மறையும் கற்றுணர்ந்தான்.
அப்படியே
வந்து மேவிட வேடிக்கையாக வந்து மேவிட
நான் ரெண்டு பார்வதி சொல்லிட்டு வருவாங்களா? இந்த பார்வதி இவனுக்கு பொண்டாட்டி சாமி எங்கன்னா கட்டுறாங்களா பார்வையா? ஆ எதுவும் கட்டல.
வாங்க
வாங்கய்யா வாங்கய்யா, வணக்கம் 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 வணக்கம்.
ஆசீர்வாதம் மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டும்.
ஐயா வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
நீண்ட ஆயுளை பெற்று நிரந்த செல்வத்துடன் வாழ வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
சபையை பார்த்தியா? எப்பேற்பட்ட சபை?
பெருத்து தேவ சபை சபையிலே
லட்சுமி கடாட்சம் வந்த சபை.
லட்சுமி கலாட்சமூர்த்தி சபை.
சபையிலே
இந்த லட்சுமி கலாட்சமூர்த்தி சபையில் வெள்ளத்தால் அழியாது, வெப்பங்களால் வேகாது, வேந்தனால் கொள்ளத்தால் முடியாது, ஒருவருக்கு கொடுத்தாலும் நிறுவந்தி குறைவராது, கல்லற்கோ பயமில்லை, காவலுக்கோ மிகிறது.
சபையிலே வெள்ளத்தை அழியாது, வெந்தனால வேகாது, வேந்தனால கொல்லத்த முடியாது, ஒரு கொடுத்தா நிறுவனம் குறை வராது, கல்லருக்கா பயமில்லை, காவலுக்கா மிகாது.
அப்பேற்பட்ட கல்வியை கற்றுக்கொடுத்து கலந்தரவாக வரக்கூடிய சபை.
அமர்வுடைய சபையிலே
இப்பேற்பட்ட சபை விளக்கம்
ஐயா நீ யாரு, எந்த ஊரு, உன் பேர் சொல்லுங்க.
ஆளை பார்த்துக்கணுமா தெரியும்?
ஆளை வந்தாக்காரு சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
விவரமா சொல்ல வேண்டும். அரிராமர் பாதம் தன்னை,
ஏய், இது அவன் செல்லாட்டுருக்கு, உன் செல்லையாங்க சார்ஜர் போட்டு
அரிராமர் பாதம் தன்னை அருநீரம் பூஜை செய்தேன்.
போட்டான்டா அங்க யாருக்கிட்டையும்.
வேடிக்கையாக வந்து மேவிட வேடிக்கையாக வந்து மேவிட.
ஐயா
எப்படி விளக்கம்?
விபத்து தெரிஞ்ச வேண்டாம், விபத்து விபத்து
என்ன மொட்டையா விபத்து தாய் தமிழ் கிடையாதா?
எனக்கு உன் தாய் யாருன்னு
தாய் தகப்பன் யாரு எங்களுக்கு என்ன தெரியும்?
சொன்னா தெரியும்.
உங்க அப்பா உங்க அம்மா போகும்போது என்ன விலங்கா புடிச்சாங்க?
இல்ல மிளகாத்தூள் எடுத்து கொடுத்தா.
இந்த செலவு சொல்றாங்க. இத
ஓ சரி,
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற கம்யூனிட்டி?
பின்ன நாங்க அப்பா அம்மா என்ன கேட்டா
ஏய், விச்சிர வாழனுக்கு
வித்திர வாவனுக்கு
விக்கிற வாழனுக்கு
கைகேயம்மனுக்கு பிறந்த பிள்ளைகள் 4 பிள்ளைகள்.
இந்த பிள்ளைகள் நான்கு பிள்ளை.
ஓ வித்திர வாவனுக்கு இவங்க தாய் கைக்கு அம்மனுக்கு 4 பேர்கள்.
கை கை
ஒரே இரவுல 4 ஜாமம்.
ஆமா,
ஒரே ராத்திரி இல்லையா?
ஆமா
ஒரே ராத்திரி இல்லையா?
ஒரு இரவு
ஆமா.
டேய், எங்க அம்மா ஒரு என்ன பேருக்கிறதுக்கு எம்மா கஷ்டப்பட்டாங்க.
4 ஜாமம். ஓ ஆமா, ஒரு பெருத்து உருவம் இல்லையா?
ஆமா,
பெத்த
ஏய், ஓர் இரவில் 4 ஜாமம்.
4 ஜாமம்.
அந்த விச்சிர வாழனுக்கு கைகையம்மனுக்கு பிறந்தவர்
வாழனுக்கு பிறந்தவர்கள்.
பிறந்தவர்கள்.
முதல் முதலாக எனது அண்ணன் ராவணன் பிறந்தார்.
அப்படியே விடு, அப்படியே விடு.
ஓ ராவணன்.
ஓஹோ, முதல் ஜாமத்திலே இவங்க அண்ணன் ராவணன் பிறந்தாரு.
ஆ ஆஹா
அதன் பிறகு இரண்டாவது அண்ணன் கும்பகர்ணன் பிறந்தார் இரண்டாவது ஜாமத்தில்.
பிறகு இரண்டாவது ஜாமத்திலே அண்ணன் கும்பகர்ணன் பிறந்தாரு.
ஆ ஆ
ஆமா, மூன்றாவது ஜாமத்தில் நான் பிறந்தேன்.
ஓ
ஓஹோ, மூன்றாவது ஜாமத்திலே பிறந்தீங்க.
அனுமான்
நான்காவது ஜாமத்தில் எனது தங்கை
ஜாமத்திலே
அதான்டா ஆஞ்சநேயர் வரணும்.
சூர்பனங்கை பிறந்தது.
சூப்பராக பிறந்தது.
ஓ சூப்பராக இருந்தது.
அப்படி பிறந்து நல்ல முறையில் வளர்ந்து
பிறந்து வளர்ந்து
வளர்ந்து
ஆஞ்சநேயர்
எனது அண்ணன்
ஆ
வந்து தான் வேலையை முடிக்கணுமா இல்லை அம்மன் வந்தால் தான் அது கதை.
கும்பகர்ணன் ராவணன் அத்தனை பேரும்
ஆ
அத்தனை பேர்களும்
சுக்கிராச்சாரியர்கள் நிறுவனத்திற்கு பயின்றோம்.
ஓ ஆஹா
சுக்கராச்சாரியரும்.
அசுர குருவரே.
ஆமா, குரு
ஓ அதில் குருதான் குரு அவரு
ஆமா, சகலமான கல்வியும் சகலமான வித்தையை கற்றுக்கொண்டோம்.
கேட்டு வந்தீங்க.
கற்றுக்கொண்டீர்கள்.
அதன் பிறகு எனது அண்ணன் சிவபெருமான கோரி தவத்தை செய்து
பிறகு அண்ணன் கோரி செய்து
அவன் செய்த
3.5 கோடி ஆயுர்வேதத்தை பெற்றார்.
ஓ வேண்டாம் ராவணன்டா.
ராவணர் சிவபெருமான் கோயில் 3 கோடி ஆயிரம் பெற்றாரு.
ஆ ஆ ஆகா வர ஆ
ஆயுர்வேதத்தை பெற்று 9 நவகிரகத்தையும்
பெற்று
ஆமாங்க.
படியாக அமர்த்தி அதன் மீது ஏறி சிம்மாசனத்தில் அமர்ந்து கொடுங்கோல் ஆட்சி செய்தார்.
படியாக அமர்ந்து ஏழு அமர்ந்து ராவணர் சிம்மாசனம் அமர்ந்து
ஆமாண்டா.
ஆ
அப்ப எனது அண்ணன் ராவணன் மண்டோதரி சேர்ந்து பிள்ளை பிறக்கக்கூடிய நேரத்தில்
ராவணர் சேர்ந்து நேரத்தில்
எனக்கு
எந்த கிரகமும் பகை வரக்கூடாது என்று 9 நவகிரகத்தையும் ஒரே வீட்டுல போட்டு அழைத்தார் எங்க அண்ணன்.
9 நவகிரகத்தை கொண்டு வந்து ஒரே ரூம்ல போட்டு அடைச்சு விட்டார்.
ஓஹோ ஒன்று வந்து அடுத்து விட்டாரு.
ஆமா,
பாரு மேல பட விடாரு.
அந்த குழந்தை பிறக்கும் போது மேல படக்கூடாது.
எந்த கிரகமும் பகை வரக்கூடாது,
ஆமாங்க.
விடாரு.
புரியுதா? அவன் தான் மேகநாதன் இந்திர ஜெயித்து அப்பேற்பட்ட பிள்ளை பிறந்தான்.
மேகநாது இந்திரஜித்து பிறந்தான்.
ஆமாங்க.
மிக திறமையானவன் தான். அப்படி கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய நேரத்தில்
எனக்கு
நேரத்தில்
என்னுடைய தங்கை இருக்கின்றதே சூர்பனங்கை, என்னுடைய தங்கை வார்த்தை கேட்டு சீதாதேவி கொண்டு வந்து
சூர்பனங்கை கேட்டு கொண்டு வந்து
கொண்டு வந்து
அசோகவனத்தில் வைத்தார் எனது அண்ணன்.
ராவணன்
ராவணன்.
ஆமா, அப்ப வைத்தார
ஆ
வைத்தாரு.
நான் என்ன சொன்னேன் எங்க அண்ணனை பார்த்து, அண்ணா
ஆ அண்ணா
அண்ணா
வாரேறும் பூங்குழைய ஜானகிய அசோகவனம் வைத்தாய் அண்ணா,
பாரேறு பூமுறையா ஜானகிய சோகவனம் வைத்தாய் அண்ணா.
நாளை வேரோடு கெடுமென்று அண்ணாலில் சொன்ன புத்தி நீ விரும்பாய் மன்னா.
நாளை வேரோடு கெடும் என்று அண்ணாடி சொன்ன புத்தி நீ விரும்பாய் மன்னா.
என்ன
ஆ
சீதாதேவி இந்த உலகத்திற்கு மாதா,
ஆமா
பத்தினி தெய்வம்.
பத்தினி தெய்வம்.
ஆமாங்க.
தெய்வம்.
இப்போ வாரேறும் பூமுளையா ஜானகியை அசோகவன வைத்தா என்ன?
பணம் வைத்தா என்ன?
கற்புடைய பெண்ணுக்கு எந்த நேரத்திலும் பால் சுரந்து கொண்டே இருக்குமா?
பால் சொல்லுங்க.
ஆமா.
கற்பனை பெண்களுக்கு எந்த அளவு தனத்துல பால் சொல்லுங்க இருக்கும்.
பால் சுரந்து கொண்டே இருக்கும்.
அதுதான் வாரேறும் பூமுளையால் ஜானகி அசோகவன வைத்தா என்ன?
வைத்தா என்ன?
அண்ணால்
நாளை வேரோடு கெடும் என்று அண்ணாலில் சொன்ன புத்தி நீ விரும்ப மன்னா.
நீ விரும்புவாய் மன்னா,
மன்னான்
நம்முடைய சேனாசேனை அழிந்துவிடும்,
அழிந்து போயிடும்.
அழிந்து விடும், குலம் அழிந்து விடும்.
நம்முடைய குலம் அழிந்துவிடும், வேண்டாம் என்று எவ்வளவோ எடுத்து சொன்னேன்,
எவ்வளவு எடுத்து சொல்லி அவர் கேட்கல, அவரு கேட்கல.
கேட்கவில்லை. எனது அண்ணன் ராவணனுக்கு கோபம் பிரவேசித்து எடுத்தால் வாழாய்த்த என்னை எகித்து பேசுற பேமானி நாய, என் முகத்திலே போய்க்கூடாது, என்னுடைய வாழாயத்துக்கு இரையாக போட எண்ணினார்.
பிரேந்து வெட்ட வந்தாரு. தேமானி மூக்கூடாது, போடாது,
இனிமே இவன் முகத்தில் மொய்க்கூடாது.
ஆமாங்க, மூழ்கூடாதுங்க அவன் முகத்துல.
மூக்கூடாது.
அவன் வாழாயத்தில் வெட்டுப்பட்டு சாவரத்தை விட
சாவதை விட
அவர்கள் சென்று அடிகளை இருந்து செய்து
ராமபிரான சென்று அடைக்கலமா இருந்து அவருக்கு பணிவிடை வேலை செய்து அவர் கையால செத்தாலும் எனக்கு சுத்தி நிச்சயமா
செய்த கிடைக்கும்.
இந்த ராவண சாப்பிடல அந்த ராமன் செத்தா சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு
ஆமாங்க. ஆஹா, ராமன் அடைக்கலமா
ராமபிரான சென்று அடைக்கலமா புகுந்து என்னுடைய ராவணனுடைய மந்திர தந்திர ஜாலமெல்லாம் ராமபிரானுக்கு எடுத்து சொல்லி
சொல்லு
சொல்லி
எப்படியாக சீதாவை மீட்க வேண்டும் அப்படி என்று ராமபிரான் வானர சேனை துணை கொண்டு
மீட்க வேண்டும். கொலை கொண்டு
கொண்டு அடைந்து நிமித்து.
இலங்காபுரி அடைந்து யுத்தத்தை நியமித்து நேற்றோடு 9 நாள் முடிந்து விட்டது.
சுத்த நேமித்து நேற்று ரொம்ப சண்டை முடிஞ்சு.
ஆமாங்க.
ஆமாண்டா, 8வது சண்டையில் இந்திரஜித் தெரிவு செய்தார், நிகும்பலையாக செய்தார்.
நிர்மலையாக செய்தோம்.
நிகும்பலையாக அழிக்க வேண்டும்,
அழிக்க வேண்டுமானால்
அடிக்க வேண்டும், மடிக்க வேண்டும்.
அவனை மடிக்க வேண்டும். அது எப்படி?
எப்படி
ஒரு வகையில் தேவராக இருக்க வேண்டும்,
தேவனாக இருக்க வேண்டும்,
இருக்க வேண்டும்?
அவன் மாநில பிறக்க வேண்டும்,
மாநிலா பிறக்க வேண்டும்,
மாறியா பிறக்க வேண்டும்,
மூணூருக்கு இல்லாமல் 14 ஆண்டு காலம் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்,
இருக்க வேண்டும்,
அப்பேற்பட்ட ஆளுதான் அந்த மேகநாதனை மடிக்க முடியும்.
மடிக்க முடியும்.
மடிக்க முடியும்.
எப்படி?
ஆமா,
அவ்வளவு சக்தி வாய்ந்தவன்.
அவர் பலவாழ்வர்
மேகநாதன்.
ஆமாண்டா, என்ன ஏற்கனவே தேவேந்திரன் சென்று
ஆஹா,
சென்று
யுத்தத்தை செய்து
ஆமாங்க.
பெருத்த வரத்தை வாங்கியவன்.
வார்த்தை வாங்கி வந்தார் மேகநாதன்.
ஆமா, அவனுக்குதான் இந்திர ஜெயித்து என்று பெயர் வந்தது.
ஓ, இந்திர ஜெயிச்சு ஜெயிச்சுனா இந்து
தேவேந்திரனே ஜெயிச்சதால இந்த ஜெயிச்சிரு பேரு.
இந்திர ஜெயித்து, மேகநாதன் இந்திர ஜெயித்து.
இந்து ஜெயித்து
அப்பேற்பட்ட அந்த நிகும்பலையாக செய்து கொண்டிருந்தால் எனது அண்ணன் மகன் ராவணன்.
ராவணன்
ராவணன்
அந்த மேகநாதன்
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 அந்த யாகத்தை அழிக்க வேண்டும்,
அழிக்க வேண்டும்,
அடிக்க வேண்டும், மடிக்க வேண்டும்.
அவனை மடிக்க வேண்டும், அதுதான் தேவனா இருக்க வேண்டும், மீண்டும் அவன் மாநிலா பிறக்க வேண்டும்.
அழிக்க வேண்டும், இருக்க வேண்டும்.
ஊனூருக்கு இல்லாமல் 14 ஆண்டு காலம் ஊனூருக்கு இல்லாமல் இருந்து அப்படி இருந்தாதான் அவனை மடிக்க முடியும்.
இருந்த மடிக்க முடியும்.
மடிக்க முடியாது.
புரியுதா? அது யாரு சொன்னா ராமபிரானுடைய தம்பி லட்சுமணன் ஏற்கனவே தேவனா இருந்தாரு, மானிடரா பிறந்தாரு.
லட்சுமணன் இருந்தாரு, பிறந்தாரு,
அண்ணன் கூடவே ஊனூருக்கு இல்லாமல் சாப்பிடாமல்
இல்லாமலோ
ஆமாங்க.
14 ஆண்டு காலம் இருந்து அந்த மேகநாதனை என்ன இந்திரஜித் நிகுமலையாக செய்து முடித்து விட்டார்.
இருந்து
அவனை வெல்லவே முடியாது.
வெல்ல முடியாது.
அவனை மடித்து நேற்று 9வது யுத்தத்தில் அந்த கும்பக்கரனை மடித்து 9 நாள் யுத்தம் முடித்து விட்டார்கள்.
மடிச்சு ஒத்தத்துல மடிச்சு முடிந்துடுது.
விடிந்தால் 10ஆம் நாள் யுத்தம்.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு நீ வேகமா வந்த காரணம் என்ன தெரியுமா?
ஏனங்க
எனது அண்ணன் ராவணன் ஏதாவது சூழ்ச்சி செய்து
ஆமா,
சூழ்ச்சி செய்தா செய்திருவோம்.
இருவரையும் கொன்றாலும் கொண்டு விடுவான்.
ராமராஜ்
ஆமா, விடிந்தால் 10ஆம் நாள் யுத்தம்.
உத்தோ
இன்று இரவு அந்த இருவரையும் பாதுகாக்க வேண்டும்.
சித்தர்கள் இருக்கிறார்கள்.
காப்பாற்றணும்.
9 நாளா சண்டை போட்டு
ஆமா ஆமா,
ஆமா,
அழுந்து தூங்கி கொண்டிருக்கிறார்.
உருகி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு கொண்டிருக்கார்கள்.
நான் மட்டும் தனியா பேசியிருந்தாகுமா?
முடியாது.
அந்த ராமபிரானுக்கு துணையா இருக்கக்கூடிய அனுமந்த பாலனை அழைத்து
அனுமதம்
அழைத்து
இந்த வார்த்தையை அவங்க கிட்ட சொல்லணும்.
சொல்லணும்.
அதன் பிறகு இருவரும் கூடி பேசி எப்படியாக பாதுகாக்க வேண்டும்.
பேச பாதுகாக்க வேண்டும்.
கால தாமதம் இல்லாமல் அனுமந்த பாலனை அழைத்ததாக சீக்கிரம் கொண்ட போது.
இது அனுமதி மாநிலப்பா.
அகிலத்தில் புகழ் பெற்ற
என்ன உனக்கு குரங்க புள்ள பொறக்கும் போதுடா, நீ இப்ப புகாம இருக்கிற. அது எகிரி எகிரி அடிக்குது ஒண்ணு.
அது உடனே உடனே
அது ஒண்ணு அது ஒண்ணு போயிடும்.
குடிச்சிடா.
சரி, ஒரு அடிக்கிறான்.
ஏய், இது சரியான குரங்குடா.
ஏய், சரியான கெட்டா குரங்கு.
இது எங்கடா ஓடு நீ குரங்கு?
என்ன
ஓ
சுத்தமான குரங்கடா இது.
ஏய், திருப்பதிக்கு போய்க்கிறியா?
ஓ, ஆமா,
திருப்பதி போனா கீழ் திருப்பதில இருந்து மேல திருப்பதி நடந்து போய்க்கிறல, அங்க பாதி வேலை காலி வேலுக்கு தெரியுமா?
நடந்து போய் நம்ம காரி கோயில்
அங்க இந்த மாதிரி தான் ஒரு குரங்கு, நல்லா பெரிய குரங்கு, இந்த மாதிரி இருக்க ஒரு பெரிய குரங்கு.
பெரிய மந்து உட்காந்துங்க. எப்ப ஓடும் ஓடும்னு. ஆ
ஏன்னா கைப்பை எடுத்து போய் திரும்ப பண்ண வச்சுக்கணும்.
ஆமா,
அதுதான் பண்ண ஒரே ஓட்டம் ஓடியாரும், உன்னை ஒண்ணும் பண்ணாது.
ஓட அந்த மந்து. ஆ, கை பை பிடுங்க
வெட்டுக்குன்னு கைப்பை பிடுங்கும். ஒடியால என்ன பித்தால என்ன திரும்ப பண்ணுங்கிறத எடுத்துக்கின்னு கைப்பை எடுத்து உன் கையிலே கொடுக்கும்.
எடுத்துன்னு கையில் விட்டு தலையாட்டும் போனாரு.
அப்ப தலையாட்டு போடான்னு வந்துட வேண்டியதுதான்.
வந்து அதை வளர்க்குது இந்த குரங்கு,
ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த மாதிரி இருக்குது குரங்கு.
இந்த கிடா குரங்கு.
அதை விட வாடி சாட்டு மாதிரி.
யாரா குரங்கு?
ஆ
குரங்கு
கம்மியாடியா குரங்கிட்ட அடி வாங்கி கிடக்குறா.
ஓ,
கம்மியாடி பையன் விஜயில பையன் குரங்குடா
குரங்குல நாடி ஆகுதுன்னா
பாரண்டா.
அடிக்கிற குரங்கு.
ஏய், அதை பார்த்து குரங்குன்னு சொல்லாமடா. டேய், அதோட உன்னை பார்த்து குரங்கு குரங்கு குரங்குன்றாங்க. ஆமா
எதுக்கு சூடு ஏற்றி சூடு ஏற்றுங்கடா.
ஆமா
ஐயா புள்ள பிடிச்சிங்க. ஐயா ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஆச்சரிய பெருமானே வணக்கம்.
சுகமாக வாழ்ந்திரு,
ஐயா ஐயா அனுமந்த பாலா வணக்கம்.
இதோ வணக்கம் ஐயா. அனுமதா பாலா அண்ணா அண்ணா அண்ணன் வந்து பாலா.
நலமாக வாழ்ந்திரு.
அண்ணாந்த வணக்கம்.
அண்ணன் தம்பி பாலா.
என்ன அண்ணன் பாலம் விடாங்க.
அனுமந்தன்
அனுமத பாலா
சிரஞ்சீவி பட்டம் பெற்றவரே வணக்கம்.
சுகமாக வாழ்ந்திரு.
ஆகட்டும் ஐயா வணக்கம் ஐயா.
ஆகட்டும் ஐயா.
போதும் சாமி.
சபையை பாத்தியா எப்படி லக்கம்?
இந்த காற்று மாத்திர மழை பையா இப்படி கரைஞ்சும் போதோ அந்த மாதிரி கரைஞ்சி முடிஞ்சுங்க ஜனம் பூரா.
அதை போல ஒண்ணு ஒண்ணா
ஆமா, மின்னேரத்துல பார்த்தா சும்மா மின்னேரத்துல பெரிய கட்டுன்னு உட்காந்துருந்துச்சு.
அது என்னன்னு தெரியல. ஆமா, அப்புறம் இதை விட இது அந்த கூத்து தலைகீழாக முடியும்.
இப்ப பார்த்தா பூரா அப்படியே திட்டு திட்டே திட்டு காத்துல அடிச்சு போற மாதிரியே போச்சு.
ஏதோ தூங்கி அஞ்சு வருவாங்க.
கூட்டம் இருந்தாலும் இருந்தாலும் நம்ம கடையே சிறப்பாக ஆடி கொடுத்துட்டு போனோம், அவ்வளவுதான்.
அது சரி, ரைட்டு.
சரிங்க.
அப்படி மகாலட்சுமி வளர்ச்சி மந்திரார் நீ சபைக்கு முன்பாக வந்தனே.
ஆ சமையுது. ஆ
ஆள் யாரு? என் பேரு, என் ஊரு
வர்றா. ஏய் ஏய்,
விளக்கம்.
ஓ
உள்ள பழம் வச்சு மாதிரி என்ன கூட சப்பி
ஆமா, தான் போயிட்டு வரேன்.
தேங்காய் தேங்காய் அடிக்க போறா. தேங்காய் பள்ளி
அம்மாவன
பாயத்தை சாப்பிட்ற ஆளா நான்?
இல்லைங்க.
கொட்டை மட்டும் சாப்பிடுறாரு.
ஓ
கொட்டை மட்டும் தெரியுது, பழம் சாப்பிட மாட்டாரு.
போட்டு சாப்பிடுதா?
கொட்டு
அவன் நல்லா முறுக்கடிங்க.
பழம் பழம் பழம்
அவன் இன்னும் பத்தல முறுக்கடிக்க அவனை. ஐயா வணக்கம்.
ஆசையாடுறா.
யாரு, எந்த ஊரு, உன்
ஓ
உன் பேர் மட்டும் விளக்கமா சொல்லுவேன்.
பேரு விளக்கமா சொல்லுங்க.
சொல்ற போ.
ஆகட்டும்.
அகிலத்தில் புகழ் பெற்றவனா.